என்னடா அது, அப்பா இன்னும் காணோம், கிளம்பிட்டேன், சாவி எங்கே இருக்கு, வீட்டை திறந்து உட்காந்துருந்தனால நம்ம வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் காணோம், நமக்கு முன்னாடியே வந்துருவாருன்னு நினச்சேன். அப்பா இன்னும் காணோம், இந்த அம்மாவை எங்கே போச்சுன்னே தெரியல. நல்லா அப்பா சொன்ன மாதிரி ஊர் தான் சுற்றிக்கிட்டு இருக்கு போல. முன்னாடிலாம் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்ணோம், கணக்கே இல்லாமல் ஃபோன் பண்ணோம், என்ன பண்ணியா சாப்பிட்டேன் என்ன ஏதுன்னு. இப்போ ஒரு வாரமாக ஃபோனும் பண்ணுறதில்ல, ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறதில்ல. நான் அடித்து சரி எடுக்கலை அப்புறமாச்சும் கூப்பிடலாம்ல, அதுவும் கூப்பிட்றதில்ல. என்னதே ஒன்றும் தெரியல, நம்ம அப்படியே மறந்துச்சு. நம்ம அப்பாலாம் தான் கெட்டவங்க கெட்டவங்க நினச்சி அவர் திட்டினாலும் நல்லா பாசமாக நினைக்கிறார். அவர் எத்தனை தடவை ஃபோன் பண்ணிட்டார், அம்மா ஃபோன் பண்ணாமல் இருக்கும். இந்த ஒரு ஃபோன் பண்ணிச்சா என்ன ஏதுன்னு கேட்டுச்சா ஒரு வாரமாக முடியாமல் கிடந்து இதுக்கு என்னன்னு கூட தெரியல. வரட்டும் இன்னைக்கு வச்சுக்கிறேன், பேசவே கூடாது.
வந்தனா எப்படி வந்த? என்னடி சொல்லாமல் கொள்ளாமல் திடீர்னு வந்திருக்க? அம்மாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்க கூடாதாடி? ஃபோன் பண்ணியிருந்தா ஏதாவது சமைச்சு ஊற்றிருப்பல. இப்படி திடீர்னு வந்து நிற்கிற, என்னடி? என்னடி நான் உன்ட்ட தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன், என்னமோ யார்கிட்டயும் பேசுகிற மாதிரி மூஞ்சி அதை பக்கம் திருப்பி வச்சுக்கிறேன்.
ஆ மூஞ்சி திருப்பினா உன்கிட்ட பேச பிடிக்கலன்னு அர்த்தம். அதோட உன் வேலையை பார்த்துட்டு போனேன். உன்கிட்ட ஏதாச்சும் பேசணுன்னா ஏதாச்சும் சொன்னேன்னா நான் வாட்டுக்கு வந்து செவனே நீங்கள் அப்பா பார்க்க உட்காந்துருக்கேன், நீ எதுக்கு சும்மா சும்மா பேசுகிற, உன் வேலையை பார்த்துட்டு போ.
உனக்கு கெடுதல் பண்ணுற மனுஷன் அந்த மனுஷன் உனக்கு நல்லவனாக போயிட்டாரு. அவரை பார்க்க வந்திருக்கேன், என்னை பார்க்க வர மாட்டேன். இந்த அம்மாவை இந்த அம்மா தான் உனக்கு எல்லாம் பண்ணுவா, இனிமே தான் இனிமேயும் பண்ணுவா. அது தெரியாமல் என்கிட்ட பேசாமல் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் என்னடி பண்ணி உன்னைய? ஃபோனுக்கு காசு இல்லை, காசு முடிஞ்சு வச்சு அதனால ஃபோனுக்கு பேசவே இல்லை.
ஃபோனுக்கு அப்பா அன்றைக்கே காசு போட்டு விட்டோம்னு சொன்னார்ல உன்ட்ட. நான் அப்போதைக்கு அவர் ஃபோனில் என்கிட்ட பேசிட்டு தான் இருந்தார். அவர் சொல்லும்போது நான் லைனில் தான் இருந்தேன். அப்படி இருந்தும் நீ எனக்கு ஃபோனே பண்ணல, நான் பண்ணுற ஃபோனே எடுக்கலை. நீ எப்படி நல்லா ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு வாரமாக எனக்கு காய்ச்ச முடியாமல் கிடந்தேன் தெரியுமா? அதை கூட நீ என்னன்னு கூட கேட்கல. ஃபோன் பண்ணி இங்கே வரலாம் கூட்டிகிட்டு வர வருவேன்னு பார்த்தா நீ வரக்கூட இல்லை. அப்பா ரெண்டு மூணு நாளாக ஊருக்கு போயிட்டார்லன்னா அவர் வந்திருப்பார். நீ என்ன என்ன ஏதுன்னு கண்டுக்கணியா? நீ உன் விஷயமா தானே அலையிற. அப்படி என்ன யார் குடும்பத்தை கெடுக்க திட்டுறேன்னு தெரியல, பெத்த பிள்ளைய விட முக்கியமாக.
என்ன வந்து நான் சொல்கிற முடியலையே, என்னாச்சு?
ஆ டெங்கு ஃபீவர் வந்து ஒரு வாரமாக ஆஸ்பத்திரியில் தான் கிடந்தேன். குளுக்கோஸ் ஏற்றிட்டு ரத்தம் கூட இல்லாமல் என் மாமியை கிழவிக்கு மட்டும் ரத்தம் கொடுக்காத, அவளுக்கெல்லாம் கொடுத்தா ஒன்றும் ஆகாது அப்படிலாம் சொன்னி இல்லை செத்தா சாகட்டுன்னு. இப்போ எனக்கு அவங்க தான் ரத்தம் கொடுத்துருக்காங்க. உனக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்ணி வந்து ரத்தம் கொடுப்பேன் ரத்தம் கொடுப்பேன்னு. அப்பாவுக்கு ஃபோன் பண்ணால் அவர் ஊருக்கு போயிட்டாராம். உனக்கு ஃபோன் பண்ணால் நீ ஃபோனே எடுக்கலை, உனக்கு ஆளுங்கான அட்ரஸ் எங்கான. அவங்க ரத்தம் கொடுத்தனால தான் நான் பொழைச்சி கிடக்கிறேன். அன்னைக்கு அந்த மனுஷங்க நான் ரத்தம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். இன்னைக்கு பார்த்தா அவங்க தான் என்னை காப்பாற்றி விட்டுருக்காங்க. இப்போ தெரியுது எனக்கு யார் நல்லவோ யார் கெட்டவன்னு. அப்பா அப்போவே சொன்னார், அந்த குடும்பம் நல்ல குடும்பம், நீ அங்கேயே போயிருன்னு. அப்பா அப்பா சொல்லும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப கசந்து கிடந்துச்சு. ஆனால் இப்போ தானே உண்மை புரியுது, யார் நல்லவோ யார் கெட்டவோன்னு. நீ அப்படியே சும்மா வாழைப்பழம் மாதிரி நல்லா பேசுவ, மற்ற ஒன்றுத்துக்கு லாய்க்கல. நீ
என்னடி இப்படி தூரம் நடந்திருக்கு, அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லலையாடி நீ? அந்த மனுஷன் தான் சொல்லக்கொள்ளடி, ஊரில் இருந்தா என்னடி என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருக்க வேண்டியதானடி? அப்போ ரெண்டு பேரும் வேணும்னே தானே பண்ணியிருப்பீங்க, வேணும்னே தான் பண்ணியிருக்கீங்க. அவள்கிட்ட எதுக்கு சொல்லணும்? அவராக ஒரு ஆளான நீனு என்னை இப்படி பண்ணிட்டீங்கள, உங்கள் அப்பா மாதிரியே பண்ணிட்டீல, நீனும் அவர் கூடயே சேர்ந்துக்கிட்டீல.
எங்கே சேர்ந்துக்கிட்டா நீ யார் ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறது இல்லையே, யார் குடியே கெடுக்கிறதுக்கு என்ன தெரியல. நீ இப்படி இப்படி இருந்து இருந்தது என்ன இப்படி வளர்த்து வச்சிருக்காதனால தான் நான் இப்படி நீ கொஞ்சம் என்னை நல்லா வளர்த்துருந்தா சந்தோஷ் மாமாவே என்னை கல்யாணம் பண்ணியிருப்பாள்ல. அந்த ஆங்கிள் என்னை நீ யோசிக்கவே விடலையில.
இல்லடி அப்படிலாம் இல்லடி. இப்போ கூட பாருடி, அந்த மீனை மாசமாக இருந்தால் கலைஞ்சு போச்சான். எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லலான்னு தாண்டி ஓடியாந்தேன். பார்த்தா இப்படி வந்து என்னோட நீ முட்டிக்கிட்டு நிற்கிற.
உன் மக வாழ்க்கையே இங்கே நட்டுக்கிட்டு இருக்கு. அடுத்த வாழ்க்கையவே என்னாச்சு ஏதாச்சும் மூக்கு நுழைச்சிக்கிட்டு இருக்க பத்தியா? நீ இந்த நல்ல பெத்த தாய், தயவு செஞ்சு நீ என்கிட்டலாம் பேசாதம்மா. உன்கிட்ட எனக்கு பேச விருப்பமே இல்லை. அப்பா அந்த வரேன்னு சொன்னார், அவரை பார்க்கவே வந்தேன். அவரே கூப்பிட்டு வரேன்னு சொன்னார். எனக்கு தான் கொஞ்சம் உடம்பு சரியாயிடுச்சு, நீங்கள் எதுக்கு இப்போ அலைகிறீங்க, அவரும் முடியாத மனுஷன் தானே, நானே வந்துடுறேன்னு சொன்னேன். வீட்டுக்காரர் கூட கூட்டி வரேன்னு சொன்னாங்க. அவருக்கு வேலை இருக்கு, நானே வேணாம்னு சொல்லிட்டு. அவங்களாம் எவ்வளோ நல்ல மனுஷன், அவங்ககிட்டலாம் மூஞ்சிய மூஞ்சிய காட்டினேன். ஆனால் அவரே என்னை ஒரு வாரமாக தாங்கு தாங்கு தாங்கினாங்க.
இல்லடி உன் நல்லா இருக்குதாண்டி. உனக்கு தான் அந்த வீடியோ பிடிக்கலன்னு சொன்னேன். அதையும் அத்து விட்டு எங்கிட்ட சேரலான்னு தாண்டி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னை போய் தப்பாக நினைக்கிறியே.
நான் அப்படிதாம்மா சொல்லுவேன், பிடிக்கலன்னு சொல்லுவேன். நீ தாம்மா புரிய வச்சு எல்லாம் பண்ணி வச்சிருக்கணும். ஆனால் நீ என்ன பண்ண பாரு, நீனா என்ன உன்னை என்ன சொல்றது தெரியும், பேசாதேன்னு சொல்லல, பேசாமல் இரு.
என்ன வந்தனா நான் வந்து கூட்ட வரேன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ளே எனக்கு முன்னாடி வந்துட்டியா? சாவிலாம் எடுத்துட்டியா? வீட்டில் ஆள் இருந்தாங்களா இல்லை மகாராணி இல்லை எங்கிட்டு போயிட்டாங்களா?
அவங்க எப்படி இருப்பாங்க? அதெல்லாம் ஆள் இல்லை. நானாக தான் சாவியை திறந்து நானாக தான் உள்ளே வந்து உட்காந்துருக்கேன். நான் வந்தோடனே வந்து ரொம்ப விசாரிக்கிறாங்க, எப்படி இருக்க என்ன ஏதுன்னு. செத்து போயிருந்தா கூட இந்நேரம் ரெண்டு மூணு நாள் ஆயிருக்கும், அது கூட உங்களுக்கு தெரியாது. செத்ததை சொல்ல ஃபோன் பண்ணிருக்க கூட எடுக்க எடுத்திருக்க மாட்டாங்க.
என்னங்க இவ தான் இப்படி பேசுகிறான்னு நீங்களும் அவளோட சேர்ந்து பேசிக்கிறீங்க. அவட்ட புரிய வைக்க வேண்டாமா? அவள் நல்லா இருக்குதாங்கன்னு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னடி நல்லது? தப்பான விஷயத்தை பூரா அவனுக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து வளர்த்துருக்க. இப்போதான் அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரியுது. உனக்கு அது கெட்டதா தெரியுதோ? இப்போதான் அவன் நல்லதாக இருக்கா. உனக்கு என்னமோ என் தங்கச்சி மருமகன் மீனா அபாஷனானு உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு போல. உன் மகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க, இப்படி தான் சொல்லுவியா? அவளும் ஒரு பொம்பளை புள்ள தானே, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இது பண்ணுவாளா?
அப்படி சொல்லலைங்க, நம்ம வயிற்றுச்சதே அவளுக்கு இதாயிடுச்சு அப்படின்னு சொன்னி. மற்றபடி நான் ஒன்றும் சொல்லலை.
எல்லாம் எனக்கு தெரியும். நீ அவங்க வீட்டுக்கு வரும்போது நீ ஏதாச்சும் பிளான் பண்ணுவேன்னு நினச்சி ஒன்றும் நடக்கல. பார்த்தா உன் வயிற்றுச்சலோ என்னமோ அதுவே கலைஞ்சு போயிடுச்சு. என்ன நீ தொலைக்கிறது? கண்ணு பட்டு உன் கண்ணு தாண்டி பட்டிருக்கும், ஊரு கண்ணுலாம் பட்டிருக்காது, உன் கண்ணு தான். முதல்ல தயவு செஞ்சு என் மூஞ்சில எல்லாம் முழிக்காத, தயவு செஞ்சு உள்ளே போயிடு.
ஏன் வந்த நான் அப்போட சேர்ந்துக்கிட்டு நீனு பேசுகிற? நீ ஒரு ஆள் தான் எனக்கு சப்போர்ட்டாக இருந்த, இப்போ நீனு மாறிட்டில்ல. நல்லா இருங்க. இனிமேல் என்கிட்டலாம் யாரும் பேச வேணாம். நீங்கள் பேசலைன்னு எனக்கு ரொம்ப நட்டமாக போச்சு.
பாத்தியம்மா, இதே நீ பேசுறேன்னு சொன்னா எனக்கு ரொம்ப நட்டம் போச்சு சரியா? நாங்கள் பேசாமல் உன்ட்ட வேறு யார் பேசுவா? நாங்கள் பேசலன்னா உனக்கு அவ்வளோ கொண்டாட்டம், உனக்கு ஒன்றும் நட்டம் இல்லை இல்லை. இப்போ தெரியுதா உன்னை பற்றி?
சரி விடு வந்தேன்னா, அவளை பற்றி தான் தெரியல. அம்மா திடீர்னு என்ன வந்திருக்கு, நான் கூட்டு வரேன்னு சொன்னேன், அதுவும் வேணாம்னு சொல்லிட்டு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னி. என்ன
அது இல்லைப்பா, உங்கள் வீட்டுக்காரர் அவர் ஃபாரின் போகணுன்னு சொல்கிறாரு. காசு இருக்குது, இடம் அது விற்றாதான் காசு வரும். கொஞ்சம் ரெடி பண்ணி தந்தீங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிடுறேன்.
அம்மா மாப்பிள்ளைக்கு நான் தராமல் கடனை கேட்குறியா என்கிட்ட? நான் தரமா? இப்போ என்ன ஃபாரின் போக வேண்டியிருக்கு? இங்கே ஒரு கடையை கூட ஆரம்பிக்கலாம்ல, தோட்டம் தான் அம்பிட்டு இருக்குல்ல, கொண்டு போய் கொண்டு போய் எதுக்கு விற்கணும்? ஒரு கடை மாதிரி ரோட்டுக்கிட்ட போட்டீங்கன்னா நல்ல வியாபாரம் போகும்ல.
அதப்பா நானும் சொன்னேன். ஆனால் வேலை அதிகமாக இருக்கும், யார் பார்க்குறது? அவங்க அம்மாவுக்கும் முடியலை, மாமனாரும் முடியாதவர், நான் பார்த்தாதான் எனக்கும் அந்த வேலையெல்லாம் தெரியாதுல்லப்பா.
இதெல்லாம் பெரிய விஷயமா? ரெண்டு நாளைக்கு கற்றுக்கிட்டீங்கன்னா இப்போதான் நீ உனக்கு என்ன இந்த மாறிட்டு ரெண்டு நாள் கற்றுக்கிட்டீங்கன்னா வந்துடும். நீ கொஞ்சம் கொஞ்சமாக பாரு, எல்லா வேலையும் நீனே பார்க்கணுமா? வேலைக்கு ஒரு ஆள் வச்சுக்குவோம், நல்ல ஆளை நானே பார்த்து சொல்கிறேன். இப்போ எங்கே ஊருக்கெல்லாம் போய் கஷ்டப்பட வேணாம், சரியா?
சரிப்பா, அதையும் நீங்களே சொல்லிடுங்க.
சரிம்மா, இது எப்படி அவள் சாப்பாடு செய்ய மாட்டா? நான் போய் பிரியாணி வாங்கிட்டு வருவேன். உனக்கு பிரியாணி தானே பிடிக்கும்.
ஆமாப்பா, ஒழுங்காக சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. அவங்களும் செஞ்சு தான் கொடுத்தா வாங்கிட்டு வரேன்னு கேட்டால் என்னால் சாப்பிட முடியல. இன்னைக்கு வாங்கிட்டு வாங்கப்பா, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம். ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு. உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன், சாரிப்பா.
விடுமா, எனக்கு இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா? என் பொண்ணு என் சொல்கிற பேச்சை கேட்டுட்டு என் வார்த்தையை மதிச்சு அங்கே இருந்தால் இப்போ அவளுக்கு நல்லது நடந்திருக்கு. அவளே புரிஞ்சுக்கிட்டா. இதை விட எனக்கு வேற என்ன சந்தோஷம் இருக்குது விடு.
கமலாக்கா.
வாடி பானு, என்னடி நல்லா இருக்கியாடி? கொஞ்ச நாள் ஆளே காணோம்.
இல்லைக்கா, ஒரு வாரம் ஊருக்கு போயிட்டாக்கா. உன்னை தான் சொன்னல, மறந்துட்டியோ? சரி ஊருக்கு வந்தேன், அதுக்கப்புறம் தான் உன் மருமகளுக்கு வேலை கிடச்சிருச்சாம்ல, சரி ஸ்வீட்லாம் வாங்கி கொண்டு வரலான்னு நேற்று தான் வாங்க போனேன். அதுக்குள்ளே பார்த்தா அபாசம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு மனசே தாங்கலை, ஸ்வீட்டை வாங்கிட்டு என்னென்னு வர்றது. அதனால தாக்கா வரலக்கா, மனசு கஷ்டமாக இருந்துச்சு. எப்படி வந்து மீனாவை பார்க்கறது? அதே ரெண்டு மூணு நாள் கழிச்சு வருவோம் பார்த்து. நீ என்ன கோயிலுக்குள்ளேயும் போகாமல் வீட்டுக்கும் போகாமல் கணக்கிலே நிற்கிறிய என்ன?
என்னடி இங்கே இந்த பக்கம் வந்தேன், சாமியை பார்த்தோன்னா அப்படியே ஒரே வெறுப்பாயிடுச்சுடி. என்னதே விழுந்து விழுந்து நம்ம சாமி கும்பிட்டாலும் சாமி என்னடி செய்யுது நமக்கு? அதனால தான் உள்ளே போகவே தோணலை. அப்படியே வீட்டுக்கு போகலான்னு நினைக்கலே வெறுப்பாக இருந்துச்சு. அப்படியே நின்றுக்கிட்டே இருந்தேன். உள்ளே போனாலும் வீட்டுக்கு போனாலும் அவள் மூஞ்சியை பார்க்கணும் ஒரே அழுகையாக அழுகிறா. அங்கே மக வீட்டுக்கு மலர் வீட்டுக்கு போனால் அவள் துரத்தி விட்டுட்டா, நீ என் வீட்டுக்குலாம் வராத, என்னை ரெண்டு நாள் கூட இருக்காமல் அனுப்பிச்சி விட்டுட்டேன். உனக்கு மருமகதே முக்கியமாக போயிட்டு அவள் கவர்மெண்ட் வேலை பார்க்குறா, அதனால அவளை வச்சிருக்கேன், என்னை அனுப்பி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரே புலம்பல்டி. நான் அவளுக்கு எதுவுமே செய்யலையாடி, இப்படி பண்ணுறா, நான் என்ன தாண்டி பண்ணுறது?
மலராக்கா அப்படி பேசினா? இல்லையே, மலர் இப்போல்லாம் அப்படி பேசுகிறா இல்லையே, யாராச்சும் ஏற்றி விட்டுருப்பாக்கா. ஆமாம், உங்கள் நாத்தனாதே அங்கே வந்துட்டு போனாங்களாம் காலையில், யாரோ சொன்னாங்க, அவதே வந்து ஏற்றி விட்டு போனேன்னு நினைக்கிறேன். மலர்லாம் இப்படி பேசுவாளா? சின்ன பிள்ளை, விவரம் தெரியாத பிள்ளை, முன்னாடியாச்சும் நீ சொல்கிற பேச்சு கேட்டு பேசுவா, இப்போ யார் சொல்கிற கேட்டு பேசுவா? அவதாக்கா வந்து ஏற்றி விட்டுருப்பா. குடும்பத்தை பிரிக்கிறதுல ஒன்று நம்புறா திருவாளுக அவளுக்கு.
என்ன மோடி அன்னைக்கெல்லாம் வந்தால் நல்லாதான் பேசினா, நல்லாதான் வரேன்னு நினச்சேன். இப்படி பிள்ளைக்கு விஷத்தை வச்சுட்டு வருவாளுகன்னு தெரியலையேடி. அவள் கண்ணு போட்டு தாண்டி இப்படி ஆயிடுச்சு. அன்றைக்கி அவள் ஒரு பால் கொழுக்கட்டை கொண்டு வந்தா, மீனாக்கு தான் கொண்டு வந்தா. நல்ல வேளை அவள் சாப்பிடலன்னு சந்தோஷப்பட்டேன். வீட்டுக்காரர் சாப்பிட்டு வயிற்றாலையும் வந்தியமாக போச்சு. இப்போ அவள் கண்ணு போட்டோ என்னமோ போச்சுடி எல்லாம். என்னடி பண்ணுறது, என்ன பண்ணுறனே தெரியல. அவளை என்னன்னு தேத்த போகிறேனே தெரியல. அதனால தானே மலர போச்சுன்னு இவ என்னமோ மூஞ்சி தூக்கிச்சிட்டு இருக்கா, பிள்ளைய பார்த்துக்க முடியாதுன்னு நைட்டு போய் இருந்துட்டு வரலான்னு போனி இப்படி பண்ணிட்டு அதே வீட்டுக்கு போகலான்னு வந்தேன். வீட்டில் போய் என்ன சொல்கிறது, அந்த மனுஷன் வேறு கேட்பாரு.
அண்ணன்ட்ட மட்டும் சொல்லுக்கா சொன்னா, மீனாட்டெல்லாம் சொல்லாத, மீனாலாம் கேட்டால் சங்கடப்படுவா. கொஞ்சம் ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆகட்டும், உடம்பை தேத்தி விடணும்ல. உடம்பு ரொம்ப வீக்காகும், மனசும் ரொம்ப வீக்காக இருக்கும். வேலைக்கு போனான்னா கொஞ்சம் கொஞ்சம் மாறிடுவா.
ஆமாடி, நீ ஏன்டி வீட்டு பக்கமே வரல, வாடி.
இல்லைக்கா, நான் வரலக்கா, ரெண்டு நாள் கழிச்சு வரக்கா, சங்கட்டமாக இருக்கா. ஆசை ஆசையாக ஸ்வீட்லாம் வாங்கினாக்கா, ஒரு கிலோ வாங்கினாக்கா. உன் மருமகளுக்கு லட்டு, அந்த மஞ்சள் கலரில் இருக்குமே அந்த லட்டு ரொம்ப பிடிக்குமே, வெறும் அதுவா அரை கிலோவுக்கு வாங்கினாக்கா. அப்புறம் உனக்கு பிடிச்ச ஸ்வீட் அரை கிலோ வாங்கினாக்கா. எல்லாம் இப்படி போச்சேக்கா, என்னக்கா பண்ணுறது?
சரி விட்டுடி, நம்ம கையில் என்னடி இருக்குது? நம்ம நினைக்கிறது எங்கே நடக்குது? கடவுள் என்ன நினைக்கிறாரோ அதானே நடக்கும். இதுவும் நல்லதுக்கு தான் கடந்து போக வேண்டியது.
ஆமாக்கா, அப்படிதாக்கா சொல்லிட்டு போகணும். வேறு நம்ம என்ன பண்ணுறது? நம்ம தலையெழுத்து நினச்சி போக வேண்டியது. நம்ம மாற்ற முடியுமா ஏதாச்சும் சொல்லு.
சரி காய் ஏதாச்சும் வெஞ்சனத்துக்கு இல்லைன்னா வாடி, வீட்டில் கிடக்குடி. அன்றைக்கி பழம் கூட அவ்வளோ வாங்கிட்டு வந்தேன்டி. வாடி ரெண்டு மூணு எடுத்துகிட்டு போகலாம்.
பழத்தை அவள்கிட்ட கொடுக்க உடம்பு தேத்தணும்ல. எனக்கு என்ன பழம் நீங்கள் என்ன இந்த வயசில்? இனிமேல் ரத்தம் ஊறி நான் எங்கே போக போகிறேன்னு சொல்லு.
எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறாடி, அதாண்டி வீணாக போயிருண்டி. நாங்களும் சாப்பிட மாட்டேங்கிறோம், சாப்பிடவும் தோண மாட்டேங்குது. அதனால தாண்டி வாடி வந்து எடுத்துகிட்டு போகலாம். உனக்கும் உடம்பு வீக்காக தானே இருக்குது, வந்து எடுத்துகிட்டு போய் சாப்பிடு.
இல்லைக்கா, நீ சாப்பிட்றலான்னு பிரிச்சுக்குள்ள போடுக்கா, ரெண்டு நாள் கழிச்சு வருவல்ல, அப்போதைக்கு நான் வந்து வாங்கிக்கிறேன்.
சரி சரி நான் போவா.
சரிக்கா, பார்த்து போய் இதையும் மனசில் போட்டு நினச்சிக்காத, சரியா?
என்ன கமலா, போய் நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு வர போல மூஞ்சிலாம் நல்லா சந்தோஷமா இருக்க மாதிரி வச்சிருக்கேன்.
வாங்கி கட்டிட்டு வரேன். நான் என்ன வாங்கிட்டு வராங்க? நான் நல்லா தானே இருக்கேன், உங்களுக்கு உடனே பொறுக்காது.
இல்லை, மக வீட்டுக்கு போகிறோம் போனோன்னே போனோன்னு திரும்பி வந்துட்டியே, அதையும் கேட்டு.
ஒன்றும் இல்லைங்க, அவங்க சொந்தக்கார யாரோ வந்திருக்காங்களாம் பார்த்துக்கிறதுக்கு. அதனால இன்றைக்கி வேணாமா, ரெண்டு நாள் கழிச்சு வான்னு சொல்லிட்டா. அதனால தான் ஃபோன் ஒன்று வந்துட்டேன். சரி, இங்கே போட்டது போட்டபடியே தானே கிடக்கு, பாவம் அத்தாச்சி ஒரு ஆளை வேலை பார்ப்பாங்களே, அதனால தான் வந்தேன்.
அப்படி அவன் மூஞ்சியை பார்த்தா அப்படிலாம் தெரியல, உன் மக இதை திட்டி அனுப்பிச்சிருக்க மாதிரி இருக்கு. நான் தான் அப்பவே சொன்னேன்ல, அவ கோவத்தில் இருப்பா, நீ போகாத, ரெண்டு நாள் கழிச்சு போகணும்.
அவள் சொல்கிறதுக்காக நம்ம போகாமல் இருக்க முடியுமாங்க? அதனால தான் போனேன். பார்த்தா அவள் மூஞ்சியை காட்டுறா. சரி, ரெண்டு நாள் கழிச்சு போவோம், என்னதே இருந்தாலும் கோவம் போகாமலா இருக்கும், பார்த்துக்குறோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? மீனை சாப்பிட்டாலா? என்ன பண்ணுற?
ஆ சாப்பிட்டுட்டு போய் மாத்திரை போட்டு படுத்திருக்கா. தங்கச்சி இருந்தாதான் உட்காந்து அதுவும் சோகமாக தான் இருக்கு. நான் சாப்பிடல, போய் சாப்பிட வச்சுட்டு நீனு சாப்பிட்டு சத்த படுங்க போங்க.
சரிங்க.
இந்த மலர் மனசு யார்தையும் மாற்றினாங்களோ தெரியல. இப்போதையும் கொஞ்சம் நல்லா வந்தா இப்போ மறுபடியும் வேதாளம் முருங்கை மாதிரி ஆயிடுச்சு. கடவுள் ஏன் தான் இப்படி சோதிக்கிறாரோ.